ஹலோ, மதிய வணக்கம். Ctt Chennai Tamil trending YouTube சேனலின் உரிமையாளரும் எனது அருமை நண்பருமான திரு raju அவர்களுக்கு மாலை வணக்கம். மதிய வணக்கம். சாரி, மதிய வணக்கம். நான் குவைத் நாட்டில் இருக்கிறேன். என் பேர் பெரியசாமி, பெரம்பலூர் மாவட்டம், குன்னம் சட்டமன்ற தொகுதி. அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் 72இல் திறந்தார். இதய தெய்வம் டாக்டர் mgr எங்களின் இதயக்கனி, எங்களின் உயிர், ஏழைகளின் இதயக்கனி, ஒளி விளக்கு. பல பட்டங்கள் அவர்கள் இருந்தாலும் அவரை அன்போடு சினிமா துறையில் வந்து அவரை கூட நடித்தவர்கள் வாத்தியார் என்று கூப்பிடுவார்கள், சின்னவர் என்று கூப்பிடுவார்கள். என்ன, 1917இல் பிறந்திருக்காரு. 1917 37ன்னு இருக்கிறேன். மறைந்தது 1987 டிசம்பர் 24. அவர் இறக்கும்போதெல்லாம் நான் சென்னையில் தான் இருந்தேன். 11 வயசில் அவருடைய ரசிகரானேன். இப்போ எனக்கு வயசு 56. அவர் அந்த தொடங்கிய கட்சி 11 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தது. திரைத்துறையில் அவர் பண்ணாத சாதனை கிடையாது. அனைத்தும் அனைத்தும் அறியும். எத்தனை பேரை வாழ வைத்திருக்காரு தெரியுமா? எத்தனை குடும்பங்களை வாழ வைத்திருக்காரு தமிழ்நாட்டில். அவரை கூட இருந்தவர்களாம் படித்தவர்கள், படிக்காதவர்கள், கையெழுத்து போடக்கூட தெரியாத கை நாட்டாக இருக்கிற கைரேகை வைக்கிறவர்கள் அனைவரும் அவரை கூட இருந்து அவருக்கு உதவி செய்தவர்கள். அதுக்கு பல மடங்கு அவர் உதவி செஞ்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவுக்குள்ளவே நம்பர் 1 பணக்காரனாக இருக்கிறாங்க. எவ்வளோ பேர், நான் பேரை சொல்ல விரும்பலை, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது பேரை சொன்னோம்னா தவறாக நினைப்பாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அவருடைய பேரை சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் போட்ட பிச்சைன்னு வச்சிங்களேன், அவர் போட்ட பிச்சை, அவர் இட்ட பிச்சையில் எவ்வளோ பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் அவரை பற்றி நினைக்கிறதோ, பேசுகிறதோ, ஒரு பூஜை பண்ணுறதோ, ஒரு மாலை போடுறதோ கிடையவே கிடையாது. எனக்கு தெரியும் நல்லா. எத்தனை பேர்கள் பத்திரிகைகள் நடத்துகிறார்கள், சேனலும் நடத்துகிறார்கள். நான் ஒரு சில பேர் இப்போ உங்களுடைய நம்பரே நான் வந்து யூடியூப் சேனலில் நம்பர் எடுத்து அவங்கள்ட்ட Contact பண்ணேன், தொடர்பு கொண்டேன். அதேமாதிரி நான் எத்தனை பேர் mgr, அதாவது தலைவரை பற்றி யார் பேசினாலும் அவங்களுக்கு உடனே அவங்களை Contact தேடி நம்பரை எடுத்து அவங்கள்ட்ட பேசுவேன். எனக்கு அது ஒரு பழக்கம். ஏன்னா வெறியன், mgr பக்தன். 11 வயசில் ஆரம்பித்தவன் நான். ஏழ்மையில் ஏதாவது குடும்பம் நல்ல சொத்து சுகத்தோடு இருந்தது. எங்கள் அப்பா பொழைப்பு சரியில்லாமல் பங்காளிங்கெல்லாம் எழுதி வாங்கிட்டு வெட்டையில் விட்டாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கல. 4ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் தான் போனேன் நான். படிச்சிருந்தேன்னு வச்சுக்க இன்றைக்கி பெரிய ஆளாக இருப்பேன். படிக்கல. 2 தங்கச்சிங்கள்.
குடும்பம் வறுமையோட எங்கள் மெட்ராஸில் வந்து நான் வேலை செஞ்சு பொழைச்சி துபாய்க்கு போய் அங்கே போய் இங்கே போய் இப்போ வெளிநாட்டில் குவைத்தில் இருக்கிறேன். இப்போ ஆண்டவன் புண்ணியத்தில் தலைவர் புண்ணியம். ஆண்டவன் சொல்கிறத விட என்னை பெற்ற தாய் தோப்ப, அடுத்தபடியாக தலைவர் புரட்சித் தலைவர் mgr, புரட்சி தலைவி அம்மா, இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன். சொல்கிற புரியுதா? சில பேர்த்துக்கு கட்சி பிடிக்கலாம் பிடிக்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். எங்களுக்கு வந்து தலைவரும் உயிர், அம்மாவும் உயிர், எடப்பாடியும் உயிர், அதை விட மேலான அந்த கட்சி எங்களுக்கு உயிர். இந்த கட்சியில் யார் வேணாலும் வரலாம், போகலாம், இருக்கலாம். அப்படி உள்ள கட்சி இது. எனக்கு தான் இது சொந்தம் அப்படின்னு யாரையும் உரிமையும் கொண்டாட முடியாது, உயிரில் எழுதி வாங்கி வைக்க முடியாது. பொதுக்குழுவும் சரி, செயற்குழுவும் சரி, அந்த மாதிரி கொள்கைப்பாடு. அதனால் ஒரு சில பேரெல்லாம் வந்து அப்படி போனாங்க இப்படி போனாங்க, அது ஓகே ரைட்டு. பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் இதய தெய்வம் எங்கள் உயிர் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr, புரட்சித் தலைவர் mgr அவர்களையும் jayalalitha அம்மாவையும் சரி, இப்போ இருக்கிற எடப்பாடியாரும் சரி, யாராக இருந்தாலும் இவங்களை 4 பேரையும் இழிவுபடுத்தினால் நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். நாவடக்க வேணும், நாக்க அடக்கி பேசு. சொல்கிற புரியுதா? தமிழர்களே புரிஞ்சுக்குங்க. உலகத்திலே இல்லாத ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யாருன்னா நான் தமிழர். நான் தமிழருக்கு பேர் என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? அது சொன்னால் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும், தண்டவாளத்தில் ஏறிடும். கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் மக்கள் நாயகர் ராமராஜன் படத்தில் வந்து பொண்ணு கத்த புருஷன் ஒரு படத்தில் டிஸ்கோ சாந்தி அம்மா இன்னும் 2 பேர் 3 பேர் நடிச்சிருப்பாங்க. PS Veerappa பையன் raju அதில் ஒரு கேரக்டர் இருப்பார், பெண்களை கொஞ்சம் இது பண்ணுவார். அப்போ வந்து கேட்கும்போது சினிமா தேட்டரில் வந்து விளக்கத்தோட முறத்தோடு வருவாங்க. செந்திலும் கவுண்டமணியும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ இப்போ சொல்லும்போது அம்மா கணபதி அண்ணன் பேர் ராமராஜன் அண்ணன் பேர் அதில் கணபதி, கௌதமி அம்மாலையும் இது பண்ணுறதுக்காக இது பண்ணுவாங்க. அப்போ சொல்லும்போது வாங்க போய் வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றலாமாங்க. அப்போ கூட செந்தில் அண்ணன் கேட்பார் கவுண்டமணிக்கிட்ட, வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுறதுன்னா என்ன நினைப்பேன், வாடா நம்மளும் போய் பார்க்க முடியும்பாரு. அந்த மாதிரி அதை உண்மையை சொன்னோம்னு வச்சுக்கேன், வண்டவாளத்தை வெளியில் விட்டோம்னா தண்டவாளத்தில் ஏறிடும். அது வேண்டாம். நாவை அடக்கி பேசு. புரட்சி தலைவரின் உண்மையான தொண்டனும் சரி, வெறியனும் சரி, பக்தனும் சரி, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. சொல்கிற புரியுதா? இதுக்கு முன்னாடி நீ எப்படி பேசின? எடுத்தா தமிழன் தமிழருங்கிறீல்ல, உன் வலிக்க வரும் தமிழர் தமிழ், நான் தமிழன் தமிழன். அப்போ நாங்கள் என்ன சிங்களமா இல்லை நாங்களாம் தெலுங்குனா? தெலுங்குன்னு விட்டுடுறீங்களே. தெலுங்கு வந்து தமிழ்நாட்டில் ஆளும்போது அவங்கள விட்டுடுறீங்க. இப்போ புரட்சி தலைவர் வந்து மலையாளின்னு சொன்னீங்க. அவர் பூர்வீகமாக இருக்கலாம். அவர் பிறந்தது எங்க? கெண்டில தமிழன், கும்பகோணத்தில் வளர்ந்தவர்.
அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? உயிரோடு இருக்கிறவங்கள யாராவது ஜெயிச்சாங்களா தமிழ்நாட்டில்? சினிமா துறையில் அவர் மாதிரி பண்ண முடியுமா சாதனை? அள்ளி அள்ளி கொடுத்தார் வள்ளல், எங்கள் வள்ளல். சொல்கிற புரியுதா? நான் வறுமையில் வாடினேன். இப்போ நான் ஆண்டவ புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன், தலைவர் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன். 4 பேர்த்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு என் கடைக்கு அது வியாபாரம் நடக்குது, வாடகை வருது, வாடகைக்கு ஆளுங்க வராங்க வரல. என்னோடய கடைக்கு பேரே வந்து இதயகனி mgr காம்ப்ளெக்ஸ். தலைவர் பேரை தான் வச்சுருக்கேன், எங்கள் அப்பா அம்மா பேரை கூட நான் வைக்கல. காரணம் என்ன? அவ்வளோ பற்று, அவ்வளோ வெறியன், mgr பக்தன், புரட்சி தலைவரின் பக்தன், வெறியன், உண்மையான தொண்டன். 11 வயசில் ஆரம்பித்து 56 வயசு இன்னும் அந்த வெறியோடு இருக்கிறேன். அவர் எப்படியோ அதே மாதிரி அடுத்தது அம்மா, அடுத்து எடப்பாடியார். அந்த ரெட்டலசன் எங்கே இருக்கா அங்கே தான். நிறைய பேருக்கு கட்சி அப்பாற்பட்ட விஷயம் எதுவும் பேசலாம், போகலாம், வரலாம். தலைவருக்கு வந்து கட்சி இல்லாமல் நிறைய பேர் ரசிகர்கள் இருக்கிறார்கள். தொண்டராக இருக்கிறவங்க மட்டும் அதிமுகவில் தான் இருக்க முடியும். அதிமுகவில் இருந்துக்கிட்டும் வேற கட்சிக்கு சொம்பு தூக்குறதோ, பணத்தை வாங்கிட்டு இங்கெங்கும் பேசுகிறதோ, அந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். யாரையும் ரொம்ப இது பண்ணிடாதீங்க. புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பற்றி பேசுனது கிடையாது. jayalalitha அம்மா இருக்கிற வரையிலும் புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற வரையிலும் பேச மாட்டீங்க. இப்போ தேவையில்லாதெல்லாம் பேசுகிறீங்க. இந்த டாக்டர் ஒரு ஆள், காந்தாராவுன்னு ஒரு ஆள் இருக்கார். பாவம் வயசு பெரியவர், தரக்குறைவாக பேசக்கூடாது. அவர் உயிரோட அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது என்ன எங்கே இருந்தானே தெரில அந்த ஆள். இப்போ தேவையில்லாத பேசுகிறாரு. அதே மாதிரி இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பெரிய அதிமுக அவருக்கு எதுவுமே கொடுமை பண்ண மாதிரியும் அதிமுக விமர்சிக்கிறது, திமுகவுக்கு சால்ரா போடுறது. புரட்சி தலைவி அம்மா இருக்கிறவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்த, எங்கே போன? தமிழ்நாட்டில் தான் இருந்த. அப்புறம் இந்த தராசு பத்திரிகையில் சுயம்னு சாமுன்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் இப்படி தான். ஒரு சில பேர் இப்படியும் பேசுகிறாங்க அப்படியும் பேசுகிறாங்க. பிடிக்கலையே விட்டுருங்க, காசு வாங்கிட்டு சொம்பு தூக்காதீங்க. நான் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களே, இனிமேல் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் டாக்டர் mgr அவர்களை பற்றியும் இதய தெய்வம் அம்மா அவர்களை பற்றியும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பற்றியும் தவறாக பேசுகிறத வச்சுக்கிட்டீங்கன்னால் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி செய்ப்பீங்க, எப்படி வரீங்கன்னு கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுக்கும் தெரியும், mgr பக்தர்களுக்கும் தெரியும். நாவடக்கம் தேவை, பார்த்து பத்திரமா இருங்க. உங்கள் கொள்கையில் என்ன செய்யுமோ, நீங்கள் சொன்னீங்களே கடலூரில் நின்னீங்க 2011 எந்த எனக்கு வருஷம் தெரியல. அடுத்தது ஒரு தேர்தலில் வந்து வேறு எங்கேயும் நின்னீங்க. எலெக்ஷன் அறிவிக்கிற வரலையும் கொளத்தூர் தொகுதியில் வந்து நான் ஸ்டாலினை எதிர்ப்பேன் எதிர்ப்பேன்னீங்க.
எலெக்ஷன் அறிவித்த பிறகு என்ன நடந்ததுன்னு தெரில. பெட்டி கை மாறிச்சா இல்லை புட்டி கை மாறிச்சா தெரியாது. திருவெட்டியூரில் போய் நிற்கிறீங்க. திருவெட்டியூரில் நின்று இருந்தப்போ admk ஜெயிச்சிருக்கோம். நீங்கள் இத்தனை தொகுதியில் நின்று ஓட்டை பிரிக்கிறீங்களே, என்ன பிரயோஜனம்? உங்கள் கட்சியில் யாராவது ஜெயிச்சிருக்காங்களா? இல்லை நீங்கள் எம்எல்ஏ போயிருக்கீங்களா சட்டசபைக்கு? இல்லை பாராளுமன்றத்தில் ஒரு எம்பியாக போயிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. ஓட்டை பிரித்து என்ன பிரயோஜனம்? அப்போ இதில் என்ன தெரியுது? அண்ணா திமுக வரக்கூடாது, திமுக வரணும். சம்பாரிச்சவங்களே சம்பாதிக்கணும், ஏழைகளுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. இது ஒன்று உங்கள் கொள்கை. பிஜேபி எதுக்குறீங்களே, எதுக்கு எதுக்குறீங்க? பிஜேபி கூட யார் கூட்டணி அதிகம் வச்சுருந்தது? அனைத்து மாநிலத்திலும் ஹிந்தி பேசுகிறவங்கலேருந்து அனைத்து மாநிலத்திலும் பிஜேபி ஆரம்பிக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் நீங்கள் எதிர்த்து என்ன செய்ய போறீங்க சொல்லு? எவ்வளோ பெரிய அமெரிக்கா ட்ரம்ப் என்ன செஞ்சார்? ஒரு வரி விதிச்சுப்பாரு. இப்போ மோடி என்ன செஞ்சுருக்காரு? வச்சார்ல ஆப்பு, உலகம் பூரா பரவுதில்ல. அந்த மாதிரி யார் இப்போ எடப்பாடியார் யார்? ஆந்திராக்காரரா, இல்லை இலங்கைக்காரரா, இல்லை பாகிஸ்தானியா, இல்லை ஆப்கானிஸ்தானா? யார்? பச்சை தமிழ் தானே, கொங்கு நாட்டு சிங்கம். அதே கட்சியில் ஒரு ஜாதியில் இருந்துக்கிட்டே அவங்களையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. அது அப்பாற்பட்ட விஷயம். நீ எதுக்கு தேவையில்லாத பேசுகிற? இனிமேல் இதான் லாஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வார்னிங். இது தொண்டனா வெறியனா, mgr வெறியனா, நாவடக்கம் தேவை. நீ யார்கிட்ட வேணாலும் பேசிக்கிங்க, எலெக்ஷன் எலெக்ஷன் இங்கே மாறி, ஆனால் எங்கள் தலைவரை பற்றி பேசவே கூடாது. சொல்கிறது புரியுங்களா? நாங்கள் ஒன்று கூடணும்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்களாக இருக்கிறவங்களும் சரி, அவருக்கு தனி வெறியனாக இருக்கிறாங்க, பக்தர்களாக இருக்காங்க. சில பேர் வந்து அவரால் பொழைச்சவங்க வாயை திறக்க மாட்டானுங்க, தெரியும் எனக்கு நல்லா. அவர் பேரில் பல பேர் பல பேரவை வச்சிருக்கிறார்கள். ஏன் ஒரு பேரவை வச்சுக்கிட்டு செய்ய முடியாதா? ஒருத்தர் வச்சா ஒருத்தருக்கு பிடிக்காது. இப்படியெல்லாம் நடக்குது. அதனால் இப்போ vijay அண்ணன், அவன் எனக்கு அண்ணனா இல்லை தம்பியான்னு தெரியாது. நான் வந்து 56 வயசு, ஓகே. நீங்கள் அரசியலுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, ஓகே, ரைட்டு. இந்தியா சுதந்திரம் பெற்ற நாடு, யார் வேணாலும் வரலாம், போகலாம், முன்னேறலாம், முன்னேறாத போகலாம், ஆளலாம், அழியலாம். புரட்சி கலைஞர் விஜயகாந்தை விடவா எப்படியாப்பட்ட மனுஷன், அந்த மனுஷனே போய் சேர்ந்துட்டார். அடுத்தது இன்னொருத்தர் வந்தார், 2 கல்யாணம் பண்ணி டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்தார். கடைசியில் ஒரு சீட்டுக்கு போயிட்டார். சொல்கிற புரியுதா? இப்போ அடுத்து நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் வந்தவுடனே நீ நல்ல மனுஷன், உன் தாய் தகப்பன் போட்டோ போடுங்க, உங்கள் அப்பா அம்மா போட்டோ போடுங்க, எங்கள் தலைவரோட போட்டோ எதுக்கு நீ போடுற? புரட்சி தலைவரையும் பேரறிஞர் அண்ணாவை போட்டோ போடுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? சொல்லு. எடப்பாடியார் எங்கே இருக்கார், admk எங்கே இருக்கார், jayalalitha எங்கே இருக்காருன்னு கேட்டேன். ரைட்டு, நாங்கள் பொறுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணாங்க கரூரில்?
நேரில் மோதாமல் கரண்டை கட் பண்ணி ஆள் வச்சு காவல்துறையை வச்சு ஏவிட்டு பொதுமக்கள் செத்தது தான் லாபம். இது பிணத்தை வச்சு அரசியல் செய்கிற காலமாக போச்சு. சொல்கிற புரியுதா? அதனால் இனிமேல் நீங்களும் தலைவரை பற்றியோ தலைவியை பற்றியோ எங்கள் எடப்பாடியாரை பற்றியோ பேச வேண்டாம். சொல்கிற புரியுதா? ஏன்னா நான் 11 வயசில் ஆரம்பித்தேன். 11 வயசுனா எப்படி இருக்குன்னு தெரியும். சொல்லுதா? 11 வயசில் ஆரம்பித்தேன். ரசிகனா வெறியனா. இப்போ 56 வயசு. இன்னும் ஒரே கட்சி, ஒரே கொள்கை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சொல்கிற புரியுதா? இறந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் செல்ல வேண்டும் அப்படின்னு புரட்சித் தலைவர் பாட்டு. அதே மாதிரி உயிரோடு இருக்கிற வரலையும் ஒரே கட்சி ஒரே கொள்கை. சொல்கிற புரியுதா? வண்டியில் என்ன பாட்டு ஓடுது பாருங்க. வண்டியில் என்ன பாட்டு? ஜெமினி பிக்சர்ஸின் புரட்சி தலைவரின் மக்கள் திலகத்தின் 100வது படம் ஒளி விளக்கு. புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் இணைந்து நேற்ற படம் 100வது படம். 100 நாளை தாண்டி ஓடின படம். நரிக்குறவர்கள் இனத்தை பற்றி எழுதிய பாட்டு. அம்மாவும் தலைவரும் நடித்த படம். எப்படியாப்பட்ட பாட்டு? வெறி. புரியுதா? இதோட நிப்பாட்டிக்குங்க. நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் சொம்பு தூக்குங்க, நான் வேண்டாங்களே. ஊடக நண்பர்களும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, யார் வேணாலும் சொம்பு தூக்குங்க. ஆனால் எங்கள் தலைவர், எங்கள் கட்சியில் உள்ள தலைவர்களை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா நாக்கு அழுகி போகும். நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த நாக்கு அழுகி போகும், அவ்வளோதான். நாங்கள் வேறு எதுவும் தப்பாலாம் பேசலை. ஓகே, ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் திருத்திக் கொள்ளுங்கள். பார்த்து கவனமாக இருங்க. விஜய்க்கும் சரி, எந்த கட்சிக்காக இருந்தாலும் சரி, எங்கள் கட்சி பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது யாருக்கும். பிரிஞ்சு போனவர்கள் யார் பிரிஞ்சு போனதே துரோகம் பண்ணிட்டு வெளில போயிருக்காங்க. அவங்கள எப்படி கூப்பிட முடியும்? எப்படி ஒன்றா வைக்க முடியும்? ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, பெத்த தாய் தோப்பு இருக்காங்க. இந்த காலத்துல எல்லாம் மதிக்கிறாங்களா? ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் மாமியார் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாதுன்னு முதல் கேள்வி. கொத்தங்கொந்தனார் இருக்கக்கூடாது, நாத்தனார் இருக்கக்கூடாது. அப்படி உள்ள குடும்பமாக இருக்குது இப்பெல்லாம் வாழ்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கட்சியில் என்ன நடக்கும்? அப்படியே இருக்கும், இப்படியே இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இனிமேல் எதுவும் பேச வேண்டாம். ஓகே.